வணக்கம் நண்பா. ஒருவர் உங்களுக்கு செய்த துரோகத்தையோ அல்லது காயத்தையோ சரி என்று நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. மன்னிப்பு என்பது அவர்களின் செயலை நியாயப்படுத்துவது கிடையாது. அவர்களை பற்றிய கோபத்தையும் கசப்பான நினைவுகளையும் சுமந்து கொண்டே இருந்தால் உங்கள் மனம் எப்போதும் அந்த பழைய காலத்திலேயே சிக்கி இருக்கும். அந்த சுமையை இறக்கி வைக்கும் போதுதான் உங்களுக்கு உண்மையான விடுதலை கிடைக்கும். உங்களை காயப்படுத்திய ஒருவருக்கு உங்கள் இன்றைய மகிழ்ச்சியை கெடுக்கும் அதிகாரத்தை நீங்கள் கொடுக்காமல் இருப்பதே உண்மையான மன்னிப்பு. நம் கவனத்தை திசை திருப்பும் பல விஷயங்கள் அன்றாடம் நம்மை சுற்றி நடக்கும். மற்றவர்களின் விமர்சனங்கள், சமூக வலைத்தளங்களில் வீணாக கழியும் நேரம் மற்றும் இலக்கிற்கு தொடர்பில்லாத வேலைகள் ஆகியவற்றை அடையாளம் கண்டு அவற்றை ஒதுக்கி வைக்க வேண்டும். நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அதை சார்ந்த வேலைகளில் மட்டும் உங்கள் முழு உழைப்பையும் செலுத்த வேண்டும். ஒரு சிற்பி எப்படி ஒரு கல்லில் உள்ள தேவையற்ற பகுதிகளை செதுக்கி நீக்கினால்தான் அழகான சிலை கிடைக்குமோ, அதுபோல உங்கள் வாழ்வின் தேவையற்ற பழக்கங்களை நீக்கினால்தான் உங்கள் வெற்றி எனும் சிலை வெளிப்படும். மற்றவர்கள் நம்மிடம் காணும் குறைகள் பெரும்பாலும் அவர்களிடமே இருக்கும் குறைகளின் வெளிப்பாடாக இருக்கலாம். அவர்கள் தங்களுக்குள் எதை பற்றி கவலைப்படுகிறார்களோ அதையே மற்றவர்களிடம் தேடி விமர்சிப்பார்கள். ஒரு நபர் தனக்குத்தானே ஒரு விஷயத்தில் தாழ்வு மனப்பான்மை கொண்டிருந்தால் அதை மறைப்பதற்காக மற்றவர்களை குறை கூறி தன்னை உயர்ந்தவராக காட்டிக்கொள்ள முயற்சிப்பார்கள். சிலரால் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது அல்லது புரியாது என்றபோது அதை செய்பவர்களை அவர்கள் கேலி செய்யலாம் அல்லது தவறாக சொல்லலாம். அது அவர்களின் அறிவு அல்லது சிந்தனை திறனின் எல்லையை காட்டுகிறது. ஒரு பூட்டு உருவாக்கப்படும் போதே அதற்கான சாவியும் கூடவே உருவாக்கப்படுகிறது. அதுபோலவே ஒரு பிரச்சனை நம் வாழ்வில் நுழையும் போதே அதற்கான தீர்வும் எங்கோ ஒரு இடத்தில் ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சிக்கலுக்கு முடிவே இல்லை என்று நாம் நினைப்பது தவறு. பூட்டை திறக்க சரியான சாவி தேவைப்படுவது போல பிரச்சனையை தீர்க்க சரியான முயற்சியும் பொறுமையும் தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் வரும் சோதனைகள் நம்மை தடுத்து நிறுத்த அல்ல, நம்மை இன்னும் பலசாலியாக மாற்றவே வருகிறது. ஒரு தவறுக்காக நாம் மன்னிப்பு கேட்கும் போது அதே தவறை மீண்டும் செய்யாமல் நம் நம் பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்வதே உண்மையான வருத்தமாகும். ஒருவர் ஒரு தவறை தொடர்ந்து செய்து கொண்டே அதற்கு பின்னால் மன்னித்து விடு என்று மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் அது மற்றவரை சமாதானப்படுத்தி மீண்டும் தன் வசப்படுத்த செய்யும் ஒரு தந்திரமே தவிர உண்மையான அன்பு அல்ல. ஒரு நபர் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அவரை யாராலும் நிரந்தரமாக தோற்கடிக்க முடியாது. ஒரு செயலில் வெற்றி பெறும் வரை பிடிவாதமாக இருப்பவரிடம் உலகமே ஒரு நாள் பணிந்துவிடும். திறமையை விட விடாமுயற்சி மேலானது. திறமை உள்ளவர்கள் கூட சில சமயம் சோர்ந்து போகலாம். ஆனால் விடமாட்டேன் என்று உழைப்பவர் இலக்கை அடைந்தே தீருவார். நாம் ஒரு காரியத்தை செய்யாமல் இருக்கச் சொல்லும் காரணங்கள் நம்மை முன்னேற விடாமல் தடுக்கும் ஒரு பாரமான சங்கிலி போன்றது. நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் என்னால் முடியாது, நேரம் இல்லை, சூழ்நிலை சரியில்லை போன்ற சாக்குகளை சொல்லி நம்மை நாமே கட்டிக்கொள்ளக் கூடாது.
அந்த தடைகளை தகர்த்து எறிந்துவிட்டு முழு முயற்சியுடன் உழைத்தால் மட்டுமே வெற்றிக்கனியை எட்ட முடியும். நாம் மற்றவர்கள் செய்த பிழைகளை மிக விரைவாக கவனித்து அவர்களை குறை கூறுகிறோம். மற்றவர்களை விமர்சிப்பதை விட நமக்குள் இருக்கும் குறைகளை தேடி அவற்றை சரி செய்வதே ஒரு சிறந்த மனிதருக்கு அழகு. உலகமே உங்களை நம்பவில்லை என்றாலும் உங்களை நீங்கள் நம்பினால் எதையும் சாதிக்க முடியும். மற்றவர்கள் உங்கள் மீது வைக்கும் நம்பிக்கை அவர்களின் பார்வையை பொறுத்தது. அது உங்கள் திறமையை குறைத்து விடாது. நாம் எப்போதும் வேலை, கவலைகள் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய பயத்திலேயே காலத்தை கழிக்கிறோம். ஆனால் இந்த நிமிடம் நாம் கையில் இருக்கும் வாழ்க்கையை கொண்டாடுவது அவசியம். காலம் ஒருமுறை கடந்தால் மீண்டும் திரும்புவதில்லை. இன்று நமக்கிருக்கும் ஆற்றலும் இளமையும் நேரமும் நாளை இருக்காது. நாளை என்பதை விட இன்று என்பதே முக்கியம். இளமை இருக்கும் போதே, உடல் நலம் நன்றாக இருக்கும் போதே விருப்பமான விஷயங்களை செய்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் எடுக்கும் பல முடிவுகள் அல்லது மற்றவர்களிடம் நாம் காட்டும் கோபம், ஆத்திரத்தின் போது சொல்லும் வார்த்தைகள் பின்னாளில் நமக்கு பெரிய வருத்தத்தை தருகின்றன. இதற்கு முக்கிய காரணம் அந்த சூழலில் நாம் யோசிக்காமல் உடனடியாக செயல்படுவதுதான். நாம் நிதானத்தை கடைபிடிக்கும் போது பின்னாளில் ஏன் இப்படி செய்தோம் என்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.